அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் கேரளா லாட்ரி நண்பா. கேரளா லாட்ரி நண்பா இருபத்தி எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை நமக்கு கார்னியா ட்ரா நம்பர் அறுநூற்றி எழுபத்தி மூன்று இருபத்தி எட்டுக்கான கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இருபத்தி ஏழாம் நம்பர் இருபத்தி ஏழுக்கு நமக்கு என்ன ரிசல்ட் வந்திருக்குன்னா நானூற்றி நாற்பத்தி ஏழுன்ற ஒரு டபுள்ஸ் நாலு நாலு ஏழுன்ற ஒரு ரிசல்ட்டு. நேற்று பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு பெரிய வெற்றிகள் கிடையாது நண்பர்களே. இதுக்கு முன்னாடி நம்ம தொடர்ந்து கொடுத்துருந்துருக்கோம். நேற்று கொஞ்சம் கெஸ்ஸிங் மெத்தடை கொஞ்சம் மாற்றி எடுத்ததுனாலையும் எடுத்து ட்ரை பண்ணதுனால கொஞ்சம் ரிசல்ட்டு கொஞ்சம் நமக்கு மாறி இறங்கியிருக்கு. அதுமாரி நமக்கு வந்து இந்த ஃபார்மா நம்பரில் கூட அஞ்சு அஞ்சு ஆறுன்றதை கெஸ்ஸிங்கை கொடுத்துருக்கோம். ஆனால் நாலு நாலு ஏழுன்ற ஃபார்மா நம்பர்லேயும் நமக்கு அந்த மெத்தடில் நமக்கு கிடைக்கல. இது வரைக்கும் தொடர்ந்து கொடுத்த நமக்கு இருபத்தி ஏழு ஒரு பெரிய லாஸு தான் சொல்லலாம். இருபத்தி எட்டுக்கான கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பாருங்கள், நாலு வந்து நமக்கு தொடர்ந்து அஞ்சு நாள் அஞ்சு நாள் நமக்கு ரிசல்ட்டில் இறங்கியிருக்கு. அதாவது நாலு வந்து தொடர்ந்து அஞ்சு நாள் ரிசல்ட் வந்திருக்கு. அதுக்கப்புறம் இன்றைக்கி நமக்கு வந்து அதாவது இந்த அஞ்சாவது நாள் வந்து நமக்கு ரெண்டு டபுள்ஸ் இறங்கியிருக்கு. அது டபுள்ஸ் இறங்கியிருக்கு. இதுக்கு முன்னாடி இதேமாரி நமக்கு டபுள்ஸ் இறங்கியிருக்கு. அதாவது பதினாறு நல்லா நோட் பண்ணி நீங்கள் மந்த்லி சார்ட் எடுத்து பாருங்கள். உங்களுக்கு மந்த்லி சார்ட் வேணால் கீழே கமெண்ட்டில் பண்ணுங்கள், மந்த்லி சார்ட் தரேன். பதினஞ்சு நமக்கு லீவு, பதினஞ்சு நமக்கு லீவு, ட்ராவே கிடையாது அன்றைக்கி, ரிசல்ட்டே நமக்கு வரல. பதினாறு பதினாறு பார்த்திங்கன்னா நமக்கு டபுள்ஸு டபுள் நாலு வந்திருக்கும். அதுக்கப்புறம் தொடர்ந்து நமக்கு வந்து அஞ்சும் ஜீரோவும் வச்சு தான் நமக்கு கேரண்டியாக விளையாண்டுருப்பாங்க. புரியுதா? நமக்கு தொடர்ந்து அஞ்சு நாள் நமக்கு நாலு இறங்கியிருக்கு. இன்றைக்கி நமக்கு அதாவது இன்றைக்கி ரிசல்ட் பார்த்திங்கன்னா டபுள் நாலு இறங்கியிருக்கு. இதேமாரி நமக்கு டபுள் நாலு இறங்குனதுக்கு அப்புறம் நமக்கு தொடர்ந்து இதே அஞ்சு நாள் ஆறு நாள் தொடர்ந்து நமக்கு அஞ்சு ஜீரோ வச்சும் ப்ளே பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால் என்னோடய கெஸிங் பொ பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன ட்ரிக்கு தான் இது. அஞ்சு ஜீரோவும் திரும்பி நமக்கு இதேமாரி ஒரு தொடர்ந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தில் இன்னும் இந்த ஒரு ரெண்டு மூணு நாளில் நமக்கு தொடர்ந்து இந்த அஞ்சு ஜீரோவும் வச்சு கொடுக்கறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. இதை வச்சு நம்ம கெஸிங்கை எடுத்திருக்கோம். அது இல்லாமையும் மந்த்லி சார்ட், இயர் சார்ட், அப்புறம் calculation நம்பர், ஃபார்மா நம்பர்லாம் வச்சு நம்ம ஒரு கெஸிங்கை எடுத்திருக்கோம். ஓவராலாக நாளைக்கு ஒரு ஃபுல் வின்னிங் இருக்குது கன்ஃபார்மாக. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாத நம்ம ஃபாலோ பண்ணிக்கோங்க. முக்கியமாக நீங்கள் ஃபாலோ கூட பண்ண தேவையில்ல, கஷ்டப்பட்டு இவ்வளோ கால்குலேஷன்லாம் பண்ணி எடுக்கிறோம். ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க, தொடர்ந்து உங்களுக்கு வின்னிங் நம்பர் கிடைக்கும். சரி, இன்னைக்கு இருபத்தாறுக்கு பார்த்தெல்லாம் கெஸிங்க. போர்டு நம்பர் எப்பயுமே போர்டு நம்பரில் A board, B board, C board. நமக்கு எப்பயுமே போர்டு ஆல் போர்டுலாம் சூப்பராக பாஸ் ஆகிடும். அடுத்து அதை பொறுத்த வரைக்கும் நமக்கு அஞ்சு ஒன்பது நீங்கள் சொன்ன மாரி ஜீரோ அஞ்சு வச்சு நான் நல்லா ப்ளே பண்ணி பார்க்கலான்ற ஒரு வாய்ப்பு இருக்குது, ஒரு கெஸ்ஸிங் இருக்குது. உங்கள் கெஸ்ஸிங் இருந்தாலுமே ஜீரோ அஞ்சு நீங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுமாதிரி பி போர்டு ஜீரோ நான்கு, சி போர்டு மூணு எட்டு, அதை நோட் பண்ணிக்கங்க. ஏ போர்டு அஞ்சு ஒன்பது, பி போர்டு ஜீரோ நாலு, சி போர்டு மூணு எட்டு. இதுதான் நம்மளுடைய போர்டு நம்பரு. அதுமாதிரி ஆல் போர்டு பார்த்திங்கன்னா அஞ்சு மூணு தான், அஞ்சு மூணு கொடுத்துருக்கேன் ஆல் போர்டில். ஆல் போர்டு நமக்கு சூப்பராக ஃபுல் வின்னிங் கிடைக்கிற ரெண்டு போர்டுமே நமக்கு நல்லா பாஸ் ஆகும். நேற்று கொஞ்சம் பா கொஞ்சம் ஆல் போர்டுமே நமக்கு மிஸ் ஆகிடுச்சு. இருந்தாலுமே அஞ்சு மூணை நீங்கள் உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நோட் பண்ணி பாருங்கள். உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்துச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுமாதிரி ஏபிபிசி ஏசி ஐம்பது பதிமூணு எண்பத்தி நாலு எண்பத்தி ஏழு நாற்பத்தி ஒன்று. நல்லா பாருங்கள், ஐம்பது பதிமூணு எண்பத்தி நாலு எண்பத்தி ஏழு நாற்பத்தி ஒன்று. இதுதான் நம்மளுடைய ஏபிபிசி ஏசி நம்பர். அதேமாரி த்ரீ டிஜிட் பார்த்திங்கன்னா ஐநூற்றி மூணு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அறுநூற்றி நாற்பத்தி ஒன்று எட்நூற்றி எழுபத்தி மூணு ஐநூற்றி நாற்பத்தி ஆறு நூற்றி முப்பத்தி ரெண்டு. நல்லா பார்த்துங்க, ஐநூற்றி ஐநூற்றி மூணு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அறுநூற்றி நாற்பத்தி ஒன்று எட்நூற்றி எழுபத்தி மூணு நா ஐநூற்றி நாற்பத்தி ஆறு நூற்றி முப்பத்தி ரெண்டு. இது ஆறு செட்டு. உங்கள் செட்டில் உங்கள் கெஸ்ஸிங் இருந்துச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ஆறு செட்டு. இதுமாதிரி ஃபார்மா நம்பரில் வச்சு உங்களுக்கு ஃபுல் வின்னிங் கிடைக்கிற கெஸ்ஸிங் இதுவும் இதுவுமே உங்கள் கெஸ்ஸிங் இருந்தால் நோட் பண்ணி வச்சு கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். எட்நூற்றி நாற்பத்தி ஏழு ஆல்ரெடி நமக்கு இன்றைக்கி ரிசல்ட்டு நானூற்றி நாற்பத்தி ஏழு தான். இது இல்லாமல் நாற்பத்தேழு ஏற்கனவே நமக்கு இறங்கியிருக்கு. இந்த மாதிரி ஃபார்மா நம்பரில் பார்த்தீங்கன்னா எனக்கு கிடைக்கிற கெஸிங் எட்நூற்றி நாற்பத்தி ஏழு. உங்கள் கெஸிங் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நோட் பண்ணி பாருங்கள். ஏன்னா இது கொஞ்சம் வைங்க, ஏன்னா ரெண்டு ரெண்டு தடவை இறங்கிடுச்சு, திரும்பி இறங்குமா நாற்பத்தி ஏழுன்றது ஒரு டவுட்டு தான். பட் ஃபார்மா நம்பரில் நமக்கு கிடைக்கிறது இதுதான். உங்களுக்கு ஃபார்மா நம்பர் அதுமாரி வேணுன்னா கீழே கமெண்ட்டில் கேளுங்க. அதேமாரி ஃபார்மா நம்பர் இன்னி ஒரு ஃபார்மா ஃபார்மா நம்பர் உங்களுக்கு தரேன். அதுமாரி ஃபார்மா நம்பரை வச்சு எப்படி கெஸிங் எடுக்கணும் அந்த வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள். அதையும் பார்த்து அந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு வாங்க ஃபஸ்ட்டு. அதேமாதிரி ஐநூற்றி தொண்ணூறு ஐநூற்றி தொண்ணூறு இந்த ரெண்டு நம்பர் நமக்கு ஃபார்முலா நம்பர் மூலிமா எடுத்த கெஸிங்கில் நமக்கு கிடச்சிருக்கு. சரி, ஃபோர் டிஜிட் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி அஞ்சு ஜீரோ மூணு நாற்பத்தி ஒம்பது நாற்பத்தி எட்டு ஐம்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு. இந்த மூணு செட்டு இருக்குது. உங்கள் செட்டில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுமாதிரி பாக்ஸை பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பத்தி மூணு. இதுதான் நம்மளுடைய பாக்ஸு. நீங்கள் வந்து கொஞ்சம் மாற்றி போட்டு இந்த பாக்ஸை நம்ம எப்படி பிரித்து போடுவோமோ அதுமாரி பாக்ஸை கொஞ்சம் நோட் பண்ணி கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஐநூற்றி எட் ஐநூற்றி எண்பத்தி மூணு, இதை முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு, அதேமாரி எட்நூற்றி ஐம்பத்தி மூணு இப்படி மாற்றி மாற்றி போட்டு கொஞ்சம் பாக்ஸு ட்ரை பண்ணுற ஆளாக இருந்தீங்கன்னா நீங்கள் தா தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரி, ஓவராலான கெஸிங் இதான் நண்பர்களே. உங்கள் கெஸிங் இருந்துச்சுன்னா தாராளமாக மேட்ச் பண்ணி பாருங்கள். முக்கியமாக ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்பருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கை பார்க்குற நம்பருக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோ வரும். நீங்கள் அப்படியே நோட்டிஃபிகேஷனுக்காக வெயிட் பண்ணிட்டே இருங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ கொடுத்துட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் நமக்கு தொடர்ந்து கொடுக்குறோம். இதுக்கப்புறம் அந்த டிலே அந்த டைம் அப்பப்போ கொடுக்காததெல்லாம் கொஞ்சம் நிறுத்தி உங்களுக்காக எஃபெக்ட் போட்டு நான் எடுத்து கொடுத்துட்டு இருக்கேன். நீங்கள் ஃபாலோ மட்டும் பண்ணுங்கள்.